ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை படிப்பது மட்டும் படித்து மனப்பாடம் செய்துவிட்டேன், அதை பின்பற்ற உன் திருவருள் வேண்டும். என் திருவருள் வேணும்னா மகளே, ஒரு நீ ஒரு மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யணும். மாதம் ஒருவருக்கு செஞ்சால் போதுமா? மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய அறிவுள்ளவன் நிச்சயம் இருவருக்கு செய்வான், ஐவருக்கு செய்வான், பத்து பேருக்கு செய்வான். விடவே விடாது உன்னை அன்னதானம் செய்ய விடவே விடாது. நீ முய முயற்சித்தாலும் உன் பாவம், உன் சுற்று நீ செய்த பாவம் உன்னை விடாது. அப்படி நீ பாவம் என்ன செய்யும்? மனைவி சுருவ மனைவி சார்பாக தடுக்கும், பிள்ளைகள் சார்பாக தடுக்கும், சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாம் போகும். அப்போ ஆசானை கேட்கிறோம், நான் அன்னதானம் செய்யறதுக்கு நீ எனக்கு அருள் செய்வன் ஐயான்னு கேட்கிறோம். அன்னதானம் நூல் படிக்கிறோம், அன்னதானம் செய்வதற்கு நீ எனக்கு அருள் செய்யணும். ராமலிங்க சாமியிலே நான் அன்னதானம் செய்வதற்குரிய வாய்ப்பும் அதுக்குரிய சூழ்நிலை உருவாக்கி தரணும்னு கேட்க வேண்டும். ஆக அந்த அன்னதானம் செய்யும்போது இந்த வாய்ப்புகள் அமையும்னு சொல்லி அந்த மா நம்ம தொண்டர்கள் செய்து வருகிறார்கள். இப்போ எங்கே பார்த்தாலும் தமிழகம் பூராவும் எங்கே பார்த்தாலும் அன்னதானம் தொடர்ந்து நடந்து நடைபெற்று வருகிறது. நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொருத்தர் டெலிஃபோன் பேசும்போதெல்லாம் அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அன்பர் நடராஜன் அவர்கள் வருவதற்கு வருவதற்கெல்லாம் வலியுறுத்தி பேசி வருகிறார். புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, புலால் உண்ணக்கூடாதுன்னா அவர் சரி சரி அங்கே போயிடுவார். போனால் அங்கே அவர்கிட்ட பழக்கத்திலிருந்து விடுபட முடியாது. இதுக்கு என்ன உபாயம்னு கேட்டான். நீ கட்டுப்பட மாட்டான், நீ மாதம் ரெண்டு பேர்த்து அன்னதானம் செய்ய சொல்லிடணும். மாதம் ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செய்ய அன்னதானம் செய்தால் அவன் விட மாட்டேங்குது. என்ன அந்த பாவம்? சரி, நீ என்ன கஷ்டப்பட்டு ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செய், செய்யும் போது தான் அந்த பழக்கத்துக்கு விடுபட முடியும். அந்த பழக்கம் அது புலால் உண்ணுகின்ற புலால் உண்ணுகின்ற பழக்கத்தின் விடுபடுறதுக்கு இது ஒரு உபாயம். அடுத்து ராமலிங்கசாமி திருவடியா. இப்போ ராமலிங்கசாமி கேட்குறோம், அடியேன் புலால் உண்ணுகின்ற பழக்கத்திலிருந்து விடுபட நீர் அருள் செய்ய வேண்டும். அடியேன் பிற உயிர் வாழ் பிற உயிர்படு துன்பத்தை இற கண்டு இறக்கக்கூடிய அறிவு தர வேண்டும். இது எல்லா பெரிய பக்குவத்தையும் திருவருளால் பெற வேண்டும், எல்லா நன்மையும் திருவருளால் பெற வேண்டும் என்று சொல்லி அதை ராமலிங்க சாமி கேட்க வேண்டும். அன்னதானம் செய் அன்னதானம் செய்யாமல் பக்தி வராது. பக்தி செலுத்தாமல் அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் தானமும் தவமும் ரெண்டு கண்களாகும். தானமும் தவமும் உடம்பு உயிராகும். தானமும் தவமும் சிற்றறிவு பெரியறிவாகும். தானமும் தவமும் குருவும் சீசனுமாகும். தானமும் தவமும் இயற்கையும் செயற்கையுமாகும். ஆகவே தானமும் தவமும் செய்வதற்கு ஒரே உபாயம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே என்று சொல்லி.